எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீர்கள்? ஆமாம், கிறிஸ்தவர்கள் எப்போதும் சந்தோஷமாக இருங்கன்னு பவுல் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஏன்னா பவுல் வாழ்ந்த வாழ்க்கை உபத்திரவம், கஷ்டம், துன்பம், வேதனை, அவ்வளோ நடுவில் ஊழியங்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது கூட அவர் சொன்ன ஒரு வார்த்தை, எப்போதும் சந்தோஷமாக இருங்க, எப்போதும் சந்தோஷமாக இருங்க. துக்கமாக, வியாதியாக, கவலையாக, கஷ்டமாக எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னவா இருங்க, உங்கள் சிரிப்பை மட்டும் எல்லார்த்திட்டையும் காட்டுங்க. மனுஷ முகத்தை தான் பார்க்குறான், ஆனால் கர்த்தர் இருதயங்களை பார்க்கிறார். ஆனால் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம என்னவா தான் இருக்கணும் சொல்லுங்கள்? சந்தோஷமாக தான் இருக்கணும். சந்தோஷமாக இருங்கள். நல்லது, ஒரு புதிய மாதத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். ஒரு வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்கலாம். கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளார் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 121வது சங்கீதம் 1-2 வசனங்களை நாம் வாசிக்கலாம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு என்ன வரும்? ஒத்தாசை வரும். எதிலே ஒத்தாசை வரும்? உங்களுடைய வாழ்க்கையில நெடுநாட்களாய் அல்லது கடந்த மாசங்களிலே நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிற எல்லா காரியத்திற்கும் இந்த புதிய மாசத்திலே உங்களுக்கு ஒத்தாசை வரும். உங்களுக்கு ஒத்தாசை வரும். எதிலெல்லாம் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவார்? ஒரு வேளை வீடை கட்டணுங்க, நான் வீடை வாங்கணும்னு நான் நினைக்கிறேன், அந்த காரியத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவார். ஒருவேளை சரீரத்தில் சுகம் நடக்கணுங்க, எனக்கு சுகமே நடக்கலைங்க, நானும் அநேக மருத்துவமனைக்கு நான் சென்று பார்த்துட்டேன், எனக்கு வியாதியை சுகமே ஆகலை. கர்த்தர் வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். கடனை அடைக்கவே முடியல, கடனை அடைக்கவே முடியல, எவ்வளவோ கஷ்டப்படுறேன், போராடுறேன், இந்த கடனை அடைச்சு நான் மேலே வரலான்னு பார்க்கிறேன். ஆனால் இந்த மாசத்துல கர்த்தர் உதவி செய்வாரா? நிச்சயமா உதவி செய்வார். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும், ஒத்தாசை வரும். எனக்கு திருமணமே நடக்கலை, அநேக பெண்ணை பார்த்தாச்சு, திருமணமே அமையவே மாட்டேங்குது. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். கற்பத்தின் கனி உண்டாகவே இல்லை, பல வருடங்களாக காத்துட்டு இருக்கிறேன். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெற்றி பெறணும், நாங்கள் ஜெயிக்கணும், முன்னேறணும். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். பொருளாதார செழிப்பு, கஷ்டப்படுறோம், இன்னும் பொருளாதாரத்தில் மேலே வரல, யார் உதவி செய்வா சொல்லுங்க பார்க்கலாம்? யாராவது கொடுத்து உதவுவாங்களா? யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். உங்கள் தொழிலுக்கு ஒத்தாசை வரும், உங்களுடைய வேலைகளுக்கு ஒத்தாசை வரும், உங்கள் குடும்ப சமாதானத்துக்கு, உங்கள் குடும்ப சுகத்திற்கு, எல்லாவற்றுக்கும் வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். அவர் பேர் என்னங்க? உதவி செய்கிறவருடைய பேரு Ebinesar. அவர் பேர் என்னங்க? Ebinesar. எபினேசர்னா உதவி செய்கிறவர். எபினேசர்னா உதவி செய்கிறவர், இன்னும் உதவி செய்வார். பாருங்க, அவர் சொல்றாரு, உனக்கு நான் உதவி செய்வேன். உனக்கு நான் என்ன பண்ணுவேன்? உதவி செய்வேன். பாருங்க, ஆதார வசனங்களை பார்க்கலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை வாசிச்சு பாருங்க. பாருங்க, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு கூட நமக்கு வேண்டுதல் செய்கிறார். பாருங்க, கவனிங்க, அந்தபடியே ஆவியானவர் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். அப்ப எதுல ஆண்டவர் ஒத்தாசை பண்ணுகிறார்? இன்னைக்கு நம்ம வீடு வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரே நபர் வீட்டு வேலையை செய்யவே முடியாது. ஒரே வேலையை வீட்டு வேலையை செய்யவே முடியாது. நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம், வீட்டில் இருக்கிற உங்களுக்கு தெரியும், மனைவிமார்களுக்கு தெரியும், ஒரே ஆளே எல்லா வேலையும் இழுத்து போட்டு ஒற்றை அடித்து பாத்திரத்தை கழுவி சமைச்சு எல்லா வேலையும் பண்ணுனா நீங்கள் சொல்லுவீங்க, ஏங்க இவ்வளோ வேலை செஞ்சிட்டு இருக்கிற கொஞ்சம் கூட மாட ஒத்தாசை பண்ணக்கூடாதா? கேட்போமா கேட்க மாட்டாங்களா? கட்டாயம் கேட்போம். இதே தொழில் ஒரு நிறுவனத்தில் இருக்கும்போது ஒரு பொருளை தூக்கி வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு மனுஷனை பார்த்து கூப்பிடுவோம், தம்பி எனக்கு கொஞ்சம் ஒத்தாசை பண்ணலாமே, எனக்கு கொஞ்சம் ஒத்தாசை பண்ணலாமே. அதுதான் வார்த்தை சொல்லுது. அந்தபடி ஆவியானவர் பலவீனங்களில் உங்க நேல செய்ய முடியாது, உங்க வாழ்க்கையில முன்னேற முடியாது, உங்க நேல கஷ்டம், கவலை, துன்பம் எதுவுமே உங்களால நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. ஆனா ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்க குடும்பங்களுக்கு ஆவியானவர் உதவி செய்வார். உங்க தொழிலுக்கு ஆவியானவர் உதவி செய்வார். உங்க வேலைகளுக்கு ஆவியானவர் உதவி செய்வார். உங்க பிள்ளைகளுக்கு ஆவியானவர் உதவி செய்வார். உதவி செய்கிறவருடைய பேர் என்னங்க சொல்லுங்க? Ebinesar. இதை கடைசி வரைக்கும் நீங்க சொல்லிட்டே இருக்கணும். உதவி செய்வருடைய பேரு Ebinesar. சொல்லிக்கிட்டே இருங்க, Ebinesar எனக்கு உதவி செய்வார், Ebinesar உதவி செய்வார், இன்னும் உதவி செய்வார். அவர் உதவி செய்யறத ஒருபோதும் நிறுத்தவே மாட்டார். பாருங்க, எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கலாங்களா? ஆதலால் அவர் தேவ தூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். இங்க நல்லா கவனிங்க. ஆதலால் அவர் தேவ தூதருக்கு உதவி செய்யல. தேவன் யாருக்கு உதவி செய்யல? தேவ தூதர்களுக்கு உதவி செய்யல, ஆபிரகாமுடைய சந்ததிக்கு உதவி செஞ்சிருக்கிறார். யார் ஆபிரகாமுடைய சந்ததி? ஆபிரகாமுடைய சந்ததி எங்க கஷ்டப்பட்டார்கள், எங்க துன்பப்பட்டார்கள், ஏன் ஆபிரகாமுடைய சந்ததிக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் உடன்படிக்கை பண்ணினார், வாக்குத்தத்தம் பண்ணினார். எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 23, 24, 25 வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா அங்க நடக்குது. இஸ்ரவேல் ஜனங்கள் யாவரும் பார்வோன் தேசத்திலே, எகிப்திலே அவர்கள் அடிமைத்தனமாய் காணப்படுகிறார்கள்.
கொடுமையான வேலை, கஷ்டப்படுத்துறாங்க, துன்பப்படுத்துறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க, வேதனை, துக்கம், கவலை. யார் என் வாழ்க்கையில இந்த காரியத்திலிருந்து விடுவிப்பார்? யார் எங்க கஷ்டத்திலிருந்து விடுவிப்பார்? யார் எங்க கண்ணீருக்கு உதவி செய்வார்? யார் எங்க துன்பத்தின் நடுவில் உதவி செய்வார் என்று சொல்லி தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டே இருந்தார்கள். தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டே இருந்தார்கள். தேவ தூதர்களுக்கு உதவி செய்யலைங்க. ஆபிரகாமின் சந்ததிக்கு வாக்குத்தத்தம் பண்ணின பிள்ளைகளுக்கு கர்த்தர் என்ன பண்ணாராம்? உதவி செய்தார். பாருங்க, அங்க மோசே அனுப்பி கர்த்தர் உதவி செஞ்சு அவர்களை விடுதலை பண்ணி கானான்கிற அந்த செழிப்புள்ள ஆசீர்வாதம் உள்ள அந்த நிலத்திற்கு கர்த்தர் கொண்டு வந்தார். இன்றைக்கு நீங்கள் துக்கத்தோடு, கவலையோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு அல்லது கடனோடு நீங்கள் ஏதோடு கூட நீங்கள் அமர்ந்திருக்கலாம், அல்லது வர வேண்டிய பணத்துக்காக நீங்கள் அமர்ந்திருக்கலாம். என்ன காரியமாக இருந்தாலும் சரி, ஆனால் கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ணுவார்? உதவி செய்வார். உங்களுக்கு உதவி செய்வார். செய்வாரா செய்ய மாட்டாருங்களா? நிச்சயமா உதவி செய்வார். உதவி செய்வருடைய பேர் என்னங்க? Ebinesar. சொல்லுங்க, Ebinesar. பாருங்க, ஒத்தாசை என்றால் என்ன? ஒத்தாசை ஒத்தாசைங்கிறாங்களே, அப்படின்னா என்ன? நீங்க செய்ய முடியாத இன்னொருத்தர் செய்யறது தான் ஒத்தாசை. என்னால் செய்ய முடியலைங்க, எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. என்னால் செய்ய முடியலைங்க, எனக்கு என்ன பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. அதுதான். அப்போ இன்னைக்கு என்னன்னா, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். கர்த்தர் என்ன பண்ண போறாரு? உதவி செய்வார். நீங்க இன்ன வரைக்கும் அல்லது இத்தனை நாட்கள் வரைக்கும் நீங்க முயற்சித்து பார்த்தீங்க. கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சித்து பார்த்தீங்க, வேலையில் முன்னேறதுக்கு நீங்கள் முயற்சி பார்த்தீங்க, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நீங்கள் முயற்சி பார்த்தீங்க, எல்லாம் முயற்சி பண்ணி பார்த்தீங்க. ஆனால் உங்கள் முயற்சியெல்லாம் தோல்வி. ஆனால் கர்த்தர் இந்த நாட்களில் உங்களுக்கு என்ன பண்ண போறாராம்? உதவி செய்ய போகிறார். இந்த நாட்களில் கர்த்தர் என்ன பண்ண போறாரு? உதவி செய்ய. லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே நடக்கிற ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். 38, 39, 40, 41 வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா, பின்பு அவர்கள் பிரயாணமாய் போகையில் அவர் ஒரு கிராமத்தில் பிரவேசித்தார். அங்கே மார்த்தாள் என்னும் பேர் கொண்ட ஒரு ஸ்திரீ அவரை தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டாள். நடக்கிறத பாருங்க. இந்த சம்பவத்தை நான் சுருக்கமாக சொல்கிறேன், நேரம் குறைவாக இருக்குது. இங்கே மார்த்தாள் என்கிற பெண், இயேசு அந்த கிராமத்தில் இருக்கிறார், தன்னுடைய ஊருக்கு வந்திருக்கிறார், தன் பட்டணத்தில் தான் நிற்கிறார் என்று சொல்லி கேள்விப்பட்ட உடனே இவன் நேராக எங்கே போயிட்டா? இயேசு கிட்ட போயிட்டா. இயேசுவே, நீர் நல்லா இருக்கிறீரா? ஏன்னா ஒரு ஃப்ரெண்டு. யாருக்குங்க? மார்த்தாள், மரியாள், லாசருவனுடைய குடும்பத்துக்கு நல்ல ஒரு சிநேகிதர். இயேசு என்னவா இருந்தார்? நல்ல ஒரு நண்பராக இருந்தார். இயேசுவை பார்த்து விசாரிச்சுட்டு, இயேசுவே நீர் இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வரீரா? சரி வரேன். இயேசுவை கையோடு என்ன பண்ணிட்டாப்புல? கூட்டிகிட்டு வந்துட்டாப்புல. இன்றைக்கி பாருங்கள், நீங்கள் கெஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்த உடனே என்ன பண்ணுவீங்க? நேராக கூட்டிகிட்டு வந்த உடனே ஒரு சேரை கொடுத்து உட்கார வச்சு நேராக வீட்டில் போய் சொம்ப பாத்திரத்தை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நல்லா கழுவி சொம்பில் தண்ணியை கொண்டு வந்து கொடுத்து உட்கார வச்சுட்டு நீங்கள் நேராக எங்கே போவீங்க?
கிச்சனுக்கு போயிடுவீங்க. பெண்கள் போவோமோ போக மாட்டாங்களா? கட்டாயம் போவோம். வந்திருக்கிட்ட பேசுவீங்களா? இல்லை நேராக கிச்சனில் போய் டீ வச்சு எடுத்து வருவீங்களா? சமைப்பீங்களா? நீங்களே சொல்லுங்கள். வந்திருக்கிறவங்களை கவனிச்சே ஆகணும். வந்திருக்கிறவங்கள கவனிச்சே ஆகணும். இதே போல தான் மார்த்தாள் பாருங்க, Jesus வை கூட்டிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சுட்டு தண்ணி ஒரு சொம்ப கையில் கொடுத்துட்டு அவர் குடிச்சு முடிச்சதுக்கப்புறம், இதில் இல்லைங்க, வேதத்தில் இல்லை, நான் சொல்கிறேன், நடக்கிறத சொல்கிறேன். அவ பாருங்க, இயேசு உக்காந்துருக்கிறாரு. இவன் நேராக எங்கே போயிட்டா? இயேசுவுக்கு சமைக்கணும். இயேசு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறார், அவருக்கு ஒரு போஜனத்தை கொடுத்து அனுப்பணும், அவருக்கு சிறப்பாக கவனிக்கணும், அவருக்கு என்னெல்லாம் பிரியமாக இருக்குதோ அதை பார்க்கல அதிகமாக செய்யணும்னு சொல்லிட்டு இவ போய் மீன் மார்க்கெட்டுக்கு போய் மீனை வாங்குறா, மட்டன் ஸ்டாலில் போய் மட்டனை வாங்குறா, சிக்கன் ஸ்டாலில் போய் சிக்கனை வாங்குறா, வேற என்னென்ன வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வரா வீட்டுக்கு. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்த உடனே என்ன வேலை இருக்கும்? வெங்காயத்தை தொளிக்கணும், பூண்டை தொளிக்கணும், போட்டு மிக்சியில் அரைச்சி எல்லாத்தையும் ஊற்றணும். இத்தனை வேலை ஒரே ஆளே செஞ்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. ஒரு ஆளே செஞ்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. ஒரு ஆளே செஞ்சால் கஷ்டமா? கஷ்டம் இல்லைங்களா? கஷ்டம்தான். இங்கே நடக்கிறது பாருங்க. அங்கே மரியாள்னு ஒரு சகோதரி இருக்கிறாய். மார்த்தாளுக்கு மரியாள் என்கிற ஒரு சகோதரி. அவள் பார்த்தீங்கன்னா எங்கே உக்காந்துருக்கிறா? இயேசு உள்ளார இருக்கிறாரு, இயேசு உங்கள் வீட்டில் தான் இருக்கிறாருன்னு கேள்விப்பட்ட உடனே இவன் நேராக வந்து இயேசுனுடைய பாதத்தில் உக்காந்து, இயேசுவே நீர் எப்படி இருக்கிறீர், நல்லா இருக்கிறீரா, உம்முடைய ஊழியமெல்லாம் எப்படி இருக்குது, உம்முடைய வார்த்தையினால நிறைய பேர் அற்புதங்களை செஞ்சிருக்கிறீர், யார் யாருக்கு என்னென்னலாம் செஞ்சிருக்கிறீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டா? மரியா இயேசுவின் பாதத்தில் உக்காந்தாச்சு. மரியா இயேசுவின் பாதத்தில் உக்காந்தாச்சு. ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப நேரமாக பேசுறதுல அற்புதம் நடக்கிறதுல எல்லாத்துலேயும் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். இயேசுவுக்கும் மரியாளுக்கும் என்னவா இருக்குது? சந்தோஷம், மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே மார்த்தாள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறா. திடீர்னு ஒரு சிரிப்பு சத்தம். நம்ம வீட்டில் வந்து ஒரு கெஸ்ட்டு வந்து உட்காந்து பேசி சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? நீங்களே சொல்லுங்கள். நடைமுறை வாழ்க்கையில் கோபம் வருமா வராதா? சொல்லுங்க. என்ன நான் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இவர் பாரு கெஸ்ட்டுக்கிட்ட பேசி சிரித்து அரட்டை அடைச்சிக்கிட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் வந்து எனக்கு உதவி செஞ்சு கொடுத்தா சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து உக்காந்து பேசலாமா பேசக்கூடாதா, இது நியாயமா நியாயம் இல்லையான்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? கட்டாயம் கேட்போம். இங்கே அதுதான் நடக்குது. மார்த்தாள் பார்க்குறா, என்ன ரெண்டு பேரும் சிரிச்சு ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கிறா. நேராக வந்த உடனே கிச்சன் வந்து இயேசுவே, கொஞ்சமாவது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? உங்களுக்காக போய் நான் மட்டன் ஸ்டாலில் மட்டன் எடுத்து வந்திருக்கிறேன், சிக்கன் ஸ்டாலில் சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன், மீன் மார்க்கெட்டு போய் மீனெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். நான் ஒரே ஆளே பூண்டு வெங்காயத்தை எல்லாத்தையும் தொளிச்சு நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். என்னுடைய தங்கை உங்களுடைய சமூகத்தில் உக்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறா, பேசிக்கிட்டு இருக்கிறா. இது உங்களுக்கு நியாயமா? இது உங்களுக்கு நியாயமா? நீங்களே சொல்லுங்க. இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு Jesus வே எனக்கு உதவி செய்யும்படி அவளை என்கிட்ட அனுப்பி வைக்கலாம்ல, எனக்கு உதவி செய்யும்படி அனுப்பி வைக்கலாம்ல. பாருங்க, அதுதான் கேட்கிறாப்புல. மார்த்தாள் பற்பல வேலை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா? உமக்கு கவலை இல்லை. எவ்வளோ அருமையான வார்த்தை சொல்றா பாருங்க. Jesus வை பார்த்து கேட்குற ஒரே ஒரு கேள்வி யாரு கேட்குறா? மார்த்தாள் கேட்குறாப்புல, உமக்கு கவலை இல்லையா? யாருக்காவது Jesus வுக்கு கவலை இருக்குதா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. Jesus வுக்கு கவலை இருக்குதா? Jesus வுக்கு கவலை இல்லை, மனுஷனுக்கு தான் கவலை. நாளைக்கு என்ன பண்றது, நாளானைக்கு என்ன பண்றது, இந்த மாசம் பிறந்துருச்சு, வீட்டு வாடகை தரணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திக்கணும், போக்குவரத்துக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது, என்ன பண்றது என்ன பண்றதுன்னு கவலை. நமக்கு தான் கவலை. ஆனா Jesus வுக்கு கவலை இல்லை. அவருக்கு தெரியும், வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள பிதாவினிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், என் காலை தள்ளாட விடமாட்டார், என்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. பாருங்க, அது அவர் கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார், அறிந்திருக்கிறார். இங்க போய் கேட்கிறாப்புல, உமக்கு கவலையா இல்லையா Jesus வே, எனக்கு உதவி செய்யும்படி எனக்கு என்ன பண்ணுங்க, அனுப்புங்க. இயேசு சொல்றாரு, என்ன சொல்லியிருப்பாரு? இதாம்மா, ஐயோ பாவம், எனக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு நல்ல சமையல் பண்ணிட்டு இருக்கிற பெண்ணுக்கு நான் இப்படிப்பட்டு உங்க உட்கார வச்சிருக்கேன்னு, போமா போய் நீ உதவி செய் அப்படின்னு அனுப்புனாரா? சொல்லுங்க, அனுப்புனாரா? அனுப்பல இல்லை. சொன்னாப்புல மார்த்தாளை பார்த்து சொல்ல, மார்த்தாளே மார்த்தாளே, உன் வாழ்க்கையில் அநேக காரியங்களை குறித்து நீ கவலைப்படுற, ஒன்னே ஒன்று நான் உனக்கு உதவி செய்யும்படி, நீ வேண்டிக் கொண்ட காரியத்துக்கு நான் அற்புதங்களை செய்யும்படி, உனக்கு அதிசயங்களை செய்யும்படி நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். நான் உனக்கு உதவி செய்கிறேன், நான் உனக்கு உதவி செய்கிறேன். நீ என்னத்தானே பார்க்கணும்? நீ ஒரு ஆளே உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தா அது எப்படி உதவி செய்ய முடியும்? உதவி செய்கிறவர் யாருங்க? Ebinesar. சொல்லுங்க, உதவி செய்கிறவர் Ebinesar. உதவி செய்கிற தேவன் நம்மளோடு கூட இருக்கும்போது நம்மளா பார்க்கிறோம், நம்மளா பார்க்கிறோம். இப்போ வேலைக்கு போறீங்க, வேலையில் எப்படியாவது மேலே வரலாம் மேலே வரலான்னு கடுமையாக உழைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, மேலே வந்துட முடியுமா? உங்களாலெல்லாம் ஒன்றுமே முடியாதுங்க. உங்களுக்கு உதவி செய்கிறவர் யாருங்க? Ebinesar. கர்த்தர் தான் உதவி செய்வார், கர்த்தர் தான் உதவி செய்வார். உங்கள் வீடு, நிலங்கள், பொருளாதாரம், பணம், ஐஸ்வர்யங்கள், இது எல்லாவற்றுக்கும் யார் உதவி செய்வார்? Ebinesar தான் உதவி செய்வார். பாருங்க, இங்க Ebinesar அவளுக்கு உதவி செஞ்சார். அவர் சொன்னார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுற, தேவையானது ஒன்றே ஒன்று. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிஞ்சுக்கிட்டா. அவளுக்கு தெரியுது, உதவி செய்கிறவர் இயேசு, வாழ வைக்கிறவர் இயேசு, நிம்மதியை கொடுக்கிறவர் இயேசு, சமாதானத்தை கொடுக்கிறவர் இயேசு என்று சொல்லி என்னை அறிந்து கொண்டாள்.
அதனால அவள் என்கிட்ட இருக்கிறான், நீ என்ன பண்ணு, என்கிட்ட வந்துரு, நீ என்கிட்ட வந்துரு. இன்னைக்கு ஆராதனைக்கு வந்திருக்க உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் Jesus வை பாருங்க. இந்த மாதம் Jesus வை பாருங்க, இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். சரி, ஆண்டவர் எப்படியெல்லாம் நமக்கு உதவி செய்வார், எப்படியெல்லாம் உதவி செஞ்சிருக்கிறார் வேதாகமத்தில் சுருக்கமாக ஒரு சில சம்பவங்களை பார்த்து நாம் முடிக்கலாம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 4வது வசனம். அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படி யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரித் ஆற்றண்டையில் தங்கியிருந்தான். இங்கே என்ன நடக்குது? எலியாவை பார்த்து சொல்கிறார், எலியாவை பார்த்து சொல்கிறார். எலியா அங்கே பஞ்சம், அந்த நாட்டில் பஞ்சம், கொடுமையான பஞ்சம், உணவுக்கு பஞ்சம், பற்றாக்குறை, தண்ணி இல்லை, இவ்வளோ கஷ்டம். எலியாவை பார்த்து சொல்கிறார், எலியா நீ அந்த ஆற்றாண்டையில் இருக்கிற அந்த தண்ணீரை நீ குடிப்ப, உனக்கு தேவையான போஜனத்தை நான் என்ன பண்ணுவேன், காக்காவை கொண்டு நான் உனக்கு அனுப்புவேன், நீ என்ன பண்ணுவ, சாப்பிட்டு திருப்தியாக இருப்ப. பாருங்க, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆண்டவர் எப்படி உதவி செய்கிறாருன்னா, நீங்கள் நினைக்காத இடத்துல இருந்து கர்த்தர் உதவி செய்ய போகிறார். நீங்கள் நினைக்காத இடத்துல இருந்து கர்த்தர் உதவி செய்ய போகிறார். காக்கா என்னைக்காவது உணவு கொண்டு வந்திருக்குதா? நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். காக்காவுக்கு சோறு வச்சோம்னா அது சாப்பிட்டு போட்டு என்ன பண்ணிடுது, போயிடுது. காக்கா இடத்துலேருந்து எதுவும் வரதில்லை. ஆனால் இங்கே பாருங்க, எலியாவுக்கு பார்த்து சொல்றாரு, எலியா தேசத்தில் பஞ்சம், வறுமை, கஷ்டம், உன்னால் சமாளிக்க முடியாது, ஆனாலும் நான் உனக்கு உதவி செய்வேன், ஆனாலும் நான் உனக்கு உதவி செய்வேன். எப்படி ஆண்டவரே நீர் உதவி செய்வீர்? நீர் நினைக்காத இடத்துல இருந்து நான் நிச்சயமா உனக்கு உதவி செய்வேன். இந்த மாசம் கர்த்தர் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல இருந்து ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொண்டு வருவார், ஒரு பலனை கர்த்தர் கொண்டு வருவார், உங்களுக்கு வேண்டிய வருமானத்தை கர்த்தர் தருவார், உங்களுக்கு வேண்டிய ஆஸ்திகள் ஐஸ்வர்யங்களை கர்த்தர் தருவார். நீங்கள் நினைக்காத இடத்துல இருந்து லோன்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பண்ணுவாரா பண்ண மாட்டாருங்களா? நிச்சயமாக பண்ணுவார். எலியாவுக்கு செஞ்ச தேவன் உங்களுக்கு செய்வார். இவைகள் எல்லாத்தையும் நம்ம விளக்கமாக பார்க்கணும், ஆனால் சமயம் போதாது. இரண்டாவது பாருங்க, இரண்டாவது ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 14, 15, 16 வசனங்களை வாசித்தோம்னா, இங்கே ஆகார் என்கிற ஒரு பெண்ணை ஆபிரகாம் என்ன பண்ணுறாரு, வனாந்தரத்துக்கு அனுப்புகிறார். ஆபிரகாம் என்ன பண்ணுறாரு, ஆகாரை வனாந்தரத்துக்கு அனுப்புகிறார். அதிகாலையில் எழுந்திரிச்சு அவளுக்கு அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து, நீ வனாந்தரத்தில் போ, உன்னை கடவுள் சொல்லியிருக்கிறாரு, உன்னை நடத்துவார்னு சொல்லியிருக்கிறாரு, நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாருங்க. இப்போ வனாந்தரமான பகுதி உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் போனால் எந்த பக்கம் வரான்னு வழி தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இவங்க ரெண்டு பேருமே போயிட்டே இருக்கிறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. பாதை தெரியல, போகிற இடத்த தெரியல, எந்த இடத்துல வந்து நிற்கிறோன்னு தெரியல. போகிறாங்க, இருக்கிற உணவை சாப்பிட்றாங்க, இருக்கிற தண்ணியை குடிக்கிறாங்க, இப்படியே வாழ்ந்துக்கிட்டே வர்றாங்க. திடீர்னு பற்றாக்குறை என்ன ஆகி போச்சு? உணவு பற்றாக்குறை, தண்ணி இல்லை. பையன் வேற சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு கேட்குறான், தண்ணி தண்ணின்னு கேட்குறான். என்ன பண்ணுறது? வனாந்தரமான இடம், மிருகங்கள் அதிகமாக இருக்குது, எங்கே என்ன உணவுகள் இருக்குதுன்னு சரியாக தெரியல, எந்த இடத்துல விவசாயம் நிலங்கள் இருக்குதுன்னு தெரியல, எந்த இடத்துல கனிகள் இருக்குதுன்னு தெரியல, எங்கே போய் என்ன சாப்பிட்றதுன்னு தெரியல. பாருங்க, கஷ்டம், தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. பாருங்க, ரெண்டாவது இவ போய் ஒரு இடத்துல அமர்ந்து அழுகுறான். அவன் பையன் தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு அழுகுறான். நாக்கு வறண்டு போச்சு. ரொம்ப நேரம் அலைஞ்சு திரியும் போது நாக்கு வறண்டுருச்சுன்னா நம்ம என்ன பண்ணியாகணும்? தண்ணி குடிச்சாகணும். தண்ணிக்காக அவன் ஏங்குறான், தவிக்கிறான், அவன் சாகிற நிலைமையில இருக்கிறான். ஆகார் போய் ஒரு மூலையில் உட்காந்து அழுகுறான், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், என் மகன் சாக கிடக்கிறான், என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, நாங்கள் வந்திருக்கிற பாதை வனாந்தரமான பாதை, இங்க செழிப்பில்லை, இங்க நீரூற்றில்லை, பொருளாதார செழிப்பில்லை, எங்களுடைய வாழ்க்கையிலையும் கஷ்டம், எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க. அவ அழுகிறா. அழுகிறத கேட்டு தேவன் ரெண்டாவது பண்றாரு, உங்களுக்காக ஒரு தூதனையே அனுப்புறாருங்க. உங்களுக்காக ஒரு தூதன் அனுப்புறார். உங்களுக்கு உதவி செய்யும்படி தேவ தூதனை உங்களுக்காக இந்த மாசம் அனுப்புவார். உங்களுக்காக இந்த மாசம் ஒரு தூதனை அனுப்புவார். வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் 34:7 வாசிச்சு பாருங்க, யாத்திராகமம் 23:20 நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக ஒரு தூதனை கர்த்தர் அனுப்பி வைத்திருக்கிறார். நீங்க போகிற வழியெல்லாம் கோணலானவைகள் எல்லாவற்றையும் செவையாய் மாற்றும்படி ஒரு தூதன் உங்களுக்காக கடந்து செல்கிறார். உங்க பாதை வனாந்தரமாய் இருக்கலாம், கடனோடு இருக்கலாம், வறுமையோடு இருக்கலாம், பற்றாக்குறையோடு கூட இருக்கலாம். இந்த ஆகார போல ஒரு வேளை கஷ்டப்படலாம். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி என் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லையே, நான் செழிப்பே இல்லையே, ஒரே வனாந்தரமான பாதையா இருக்குதுன்னு சொல்லி நீங்க துன்பப்படலாம். ஆனா கர்த்தர் இந்த மாசம் ஒரு தூதனை உங்களுக்காக என்ன பண்ண போகிறாரு? அனுப்ப போகிறாரு. பாருங்க, மூன்றாவது யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். ஏனெனில் சில சமயங்கள் தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குகிறானோ அவனே எப்பேற்பட்ட வியாதிஸ்தனா இருந்தாலும் சொஸ்தமாவான். 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். ஃபஸ்ட்டு கர்த்தர் உங்களுக்கு எப்படி உதவி செய்வார்?
எப்படி உதவி செய்வாருங்க? நீங்கள் நினைக்காத இடத்துல இருந்து கர்த்தர் உதவி செய்வார். ரெண்டாவது, தேவதூதனை அனுப்பி உதவி செய்வார். மூணாவது, Jesus வே உங்களுக்கு உதவி செய்வார். மூணாவது, Jesus வே உங்களுக்கு உதவி செய்வார். இங்க பாருங்க, 38 வருஷமா ஒரு மனுஷன் படுத்த படுக்கையாய் காணப்படுகிறான். எங்கே? பெதஸ்தா என்கிற ஒரு குளத்தின் அருகிலே கிடக்கிறான். அநேக வியாதிஸ்தர்கள் வருகிறார்கள், அங்க படுத்திருக்கிறார்கள். அநேக வியாதினா முடவர்கள், கண்ணு தெரியாதவங்க, கை சும்மினவங்க, எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அந்த குளத்தின் அருகிலே படுத்திருக்கிறார்கள். அந்த குளம் ஒரு தூதன் வந்து கலக்கும் பொழுது அந்த குளத்தில் யாரெல்லாம் இறங்குகிறார்களோ அவர்கள் வியாதிகளெல்லாம் சுகமாகி அவர்கள் எழும்பி அவர்கள் வீடுகளுக்கு கடந்து போகிறார்கள். ஆனால் 38 வருஷமா ஒருத்தன் படுத்திருக்கிறான். எவ்வளோ மனவேதனை, எவ்வளோ மனவேதனை. ஒரே இடத்துல 38 வருஷமா படுத்திருக்கிறான். அவனுக்கு உதவி செய்யல, அவனுக்கு உதவி செய்யல. ஒருவேளை திருமணம் ஆயிடுச்சான்னு தெரியல. திருமணம் ஆயிருந்தா அந்த மனுஷனை பார்க்க அந்த மனைவி வரல. பிள்ளைங்க இருக்கான்னு தெரியல, ஆனா பிள்ளைங்க வரல, பெற்றோர்கள் வரல, உடன்பிறப்பு வரல, உறவுக்காரங்க வரல, நண்பர்கள் வரல. கூட படுத்திருந்து விசாரித்து அவனை கேள்வி கேட்ட அந்த மனிதனும் அவனுக்கு உதவி செய்யலை. யாருமே உதவி செய்யல. ஒரு அனாதையை போல படுத்திருக்கிறான். கண்களில் கண்ணீர், இருதயத்தில் வேதனை. ஒரே ஒரு ஜீவன் மட்டும் உசுர என்ன பண்ணிட்டு இருக்குது, பிடிச்சிட்டு படுத்திருக்குது 38 வருஷமா. 38 வருஷமா. நீங்களும் பல வருஷங்களாய் பல ஆண்டுகளாய் நீங்கள் ஒரு காரியத்துக்காக காத்துக்கிட்டே இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த காரியத்துக்காக இயேசு இன்னைக்கு தேடி வந்து உங்க வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய போகிறார். இயேசு உங்க வாழ்க்கையில தேடி வந்து அற்புதங்களை செய்ய போகிறார். பாருங்க, அதற்கு பாருங்க வசனத்தை வாசிக்கலாம். 7வது வசனம். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதுக்கு ஒருவனும் இல்லை, நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். இந்த மாசம் கர்த்தர் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு உதவி செய்வார். அவன் சொல்றான், ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, நான் போறதுக்குள்ளார இன்னொருத்தன் எனக்கு முந்தி போய் என்ன பண்றான், அவன் உள்ளார விழுந்து அவன் சுகமாயிட்டு போறான். ஆனா Jesus வே, நீர் எனக்கு உதவி செய்ய வந்திருக்கிறீர், நிச்சயமா என் வாழ்க்கையில முன்னேற்றம் அடையும், நான் செழிப்பா இருப்பேன், என் கடன் வாழ்க்கை மாறும், என் துன்பங்கள் மாறும், என் கண்ணீர்கள் மாறும், எனக்கு உதவி செய்கிற எபினேசராகிய இயேசு நீர் என் கூட இருக்கிறீர், நிச்சயமா என் வாழ்க்கை மாறும் என்று சொல்லி இந்த 38 வருஷமா இருந்த மனிதனை அவனுடைய வாழ்க்கையில வியாதிகள் சுகமாகி அவன் நேரா வீட்டுக்கு போகிறான். அவன் எப்படி போயிருப்பான் சொல்லுங்க பார்க்கலாம்? மிகுந்த சந்தோஷமா போயிருப்பான், கவலையே இல்லாமல் இருந்திருப்பான். அவன் வாழ்க்கையில வியாதிங்கிறதே அதுக்கப்புறம் வந்திருக்காது. அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில கடன்கிறது இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஏன்னா இயேசு உதவி செஞ்சாருன்னா அவன் வாழ்க்கையில என்ன இருந்திருக்காது, கடன் இருந்திருக்காது. அவனுடைய வாழ்க்கையில இயேசு உதவி செய்திருந்தாருன்னா அவன் வாழ்க்கையில நிம்மதிங்கிறது நிரந்தரமாக இருந்திருக்கும். சந்தோஷங்கிறது நிரந்தரமாக இருந்திருக்கும். அவனுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கிறது நிரந்தரமாக இருந்திருக்கும். ஏன்னா இயேசு ஒருவனை ஆசீர்வதிக்கும் போது அவனை கொஞ்சமாக ஆசீர்வதிக்கிறது இல்லைங்க, அவனுக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாய் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிக்கிறார். 5 அப்பத்தையும் 2 மீனையும் போஷித்த கர்த்தர் 12 கூடைய நிரம்பி கர்த்தர் என்ன பண்ணாரு? கொடுத்தாரு. உங்க வாழ்க்கையில இயேசு இந்த மாசம் உதவி செய்வார். வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் 121:1-2 வசனங்களை வாசித்தோம். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். உதவி செய்கிறவர் பேர் என்னங்க? Ebinesar. இந்த மாசம் நீங்க சொல்லுங்க, Ebinesar எனக்கு உதவி செய்வார், இனி உதவி செய்வார். போன மாசம் உதவி செஞ்சாரு, அதை பார்க்கல இந்த மாசம் அதிகமாக உதவி செய்வார். எனக்கு கர்த்தர் என்ன பண்ணுவார்? கை கொடுப்பார், ஒத்தாசை வர பண்ணுவார். எத்தனை பேர் நம்புறீங்க, விசுவாசிக்கிறீங்க? நீங்க நினைக்காத இடத்துல இருந்து கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ண போகிறாரு? இந்த மாசம் தரப்போகிறாரு. ஒரு தூதனை உங்களுக்காக வைத்திருக்கிறார். ஒரு தூதன் உங்களுக்காக இறங்கி வேலை செய்வார். மூன்றாவது, இயேசு உங்களுக்கு என்ன பண்ணுவார்? உதவி செய்வார். நாம் யாரும் இருக்கிற இடத்துல எழுந்து நின்று நாம் ஜெபித்து ஆராதனை நாம் நிறைவு செய்யலாம்.